வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, வீட்டு தோட்டத்தை வந்து எப்படி வந்து நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்குறேங்க. இது வரைக்கும் நம்மளோட ஒரு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா பாம்பு புடலைங்க. இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு ரகங்க. இப்போ வர்றது எல்லாமே குட்டை புடலை தான் வரும் உங்களுக்கு. இது வந்து பாம்பு புடலைன்னு சொல்லுவோம், நீட்டை புடலை. பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு அடி ஹைட்டுக்கு பக்கம் இருக்கும். நான் வந்து ஒரு அஞ்சரை அடி ஹைட் இருப்பேன். பட் ஆனால் எனக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு அடி ஹைட் கூட இருக்கும். ஸோ காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வரைக்கும் ஒரு இருபது காய்க்கு மேலே பறிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், லைனாக இருக்குது காய். அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்துட்டு அப்படின்னா, நார்மலாக வந்து நம்ம சாகுபடி செய்யக்கூடிய குட்டை ரகத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த பழ ஈயினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். இது நாட்டு ரகம் அப்படிங்கிறனால பெரிதாக வந்து அந்த ஈக்களுடைய தாக்குதல் வந்து பெரிதளவில் இல்லை. ஸோ அதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு ட்ராப்புமே இங்கே பயன்படுத்தலை, பார்க்கல. மொத்தமாக ஒரு நாலு அஞ்சு செடி வச்சுருக்கோம். அதில் பிடிச்ச காய்கள் தான் இது எல்லாமே. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது காய்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பந்தலெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹைஃபையெல்லாம் போடல, வீட்டில் இருக்கக்கூடிய மெட்டீரியலை வச்சு போட்டது தான். நார்மலாக வந்து இந்த கிழவங்குச்சி இதை வச்சு தான் போட்டிருக்கோம். என்னென்ன மெட்டீரியல் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம அப்படியே பந்தல் வந்து அமைச்சிக்கிட்டோம். ஸோ இந்த பந்தலுக்கு கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னா கீரை, குறிப்பாக வந்து அந்த சுக்குட்டி கீரை அது போட்டிருக்கோம். மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பந்தலுக்கு கீழே நம்ம போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா புதினா சாகுபடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா கத்திரி, கத்திரியுமே வந்து வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான கத்திரியும் நம்ம இங்கேயே விளைவிச்சுக்கிறோம். செங்கீரை, ஸோ செங்கீரையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுகீரை இப்போ கொஞ்சம் நடவு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி ஒரு நா ஒரு ஆறு தென்னை மரம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான தேங்காய் அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது இப்போ இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆடு விரும்பி சாப்பிடக்கூடிய வேலி மசால், டெஸ்மாந்தஸ்ன்னு சொல்லுவோம், வேலி மசால். ஸோ இது வந்து நம்ம ஒரு ரெண்டு பாத்தி போட்டிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா நம்ம கிடாய் வளர்த்துறோம், அதுக்காக வந்து இந்த வேலி மசால் போட்டிருக்கோம். நல்லா உங்களுக்கு கொடுக்குறப்ப ஆட்டுக்கு நல்ல க்ரோத் இருக்கும், வெயிட்டு சீக்கிரம் கெயின் ஆகும். இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து குதிரை மசாலு. கொங்கு மண்டலத்தில் வந்து அதிகமாக சாகுபடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சீதோஷ நிலை நல்லா இருக்கிறனால நம்ம இங்கே அதிகமாக சாகுபடி பண்ணுறோம்.
சரி, அந்த குதிரை மசாலா அதே மாதிரி தான் பூ வச்சிருச்சு. இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஊதா கலரில் பூ வச்சுருக்கோம். ஸோ அதை வச்சு அதுலேருந்து நம்ம வந்து ஆடுகளுக்கு அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டோம்னா இதுவுமே வந்து உடல் எடையை வந்து சீக்கிரமாக வந்து அதிகப்படுத்தும். இதெல்லாமே ஒரு டைம் விதைச்சிக்கிட்டால் போதும், அறுக்க அறுக்க திரும்ப திரும்ப தளைஞ்சிக்கிட்டே இருக்கிற ஒரு ரகம் தான் இதெல்லாமே. வேலி மசால், குதிரை மசால் இதெல்லாமே. அது மட்டும் இல்லாமல் செங்கீரையும் நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வீட்டை சுற்றி வாழை மரம் இருக்குது, மந்தன் இருக்குது, கஸ்தாலி, கதலி, செவ்வாழை இந்த மாதிரி ரகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பப்பாளி பப்பாளி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளரியும் அங்கங்கே செடி போட்டிருக்கோம். வெள்ளரியும் வந்து அங்கங்கே காய்ச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு குறைந்த இடத்துல வந்து எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சொல்ல வரோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பூச்செடியும் இருக்குது, அவரை செடி, பந்தலில் போகக்கூடிய அவரை செடி அப்படியே வேலியிலேயே எடுத்து விட்டுறலாம், அவரை செடி இருக்குது. ஸோ நம்ம முருங்கை மரமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து குறைவான இடத்துல வந்து எப்படி வந்து நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ குறைவான இடம் இருக்கிறவங்க கவலைப்பட தேவையில்லை, எவ்வளோ எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ எஃபெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா இந்த நாட்டு புடலை மட்டும் இல்லை, கீரை, கால்நடைகளுக்கு தேவையான இந்த வேலி மசால், குதிரை மசால், முயல் மசால், அனைத்து விதமான விதைகளுமே நம்மக்கிட்ட விற்பனைக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த காய்கறி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த லோக்கலில் இருக்கிறவங்க இந்த பாம்பு புடலை வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஈரோடு மாவட்டம் குன்னத்தூர் பக்கத்தில் தான் இருக்கோம். குன்னத்தூர் வந்து ஆட்டு சந்தைக்கு ஃபேமஸான ஏரியா தெரியும். நியர்பை இருக்கிறவங்க காய்கறி வேணுன்னா வாங்கிக்கலாம், வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கொடுப்போம். விதைகள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், கொரியரில் வந்து அனுப்பி வைப்பாங்க. நன்றி, வணக்கம்.